வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று எட்டாம் திகதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். அனர்த்த முகாமைத்துவ நிலையம் உட்பட முக்கிய அரச நிறுவனங்களுக்கு தற்காலிகமாக தமிழ் அதிகாரிகளை நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. அதற்கு அமைய தற்போதைய நிலைமைகள் குறித்து தமிழ் மொழியில் தகவல்களை வழங்குவதற்கு தற்காலிகமாகவேனும் தமிழ் அதிகாரிகளை நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர் சந்தன அபயவர்த்தன தெரிவித்துள்ளார். நிவாரணம் மற்றும் மீள் கட்டுமான பணிகளை அனே பிளீஸ் என கெஞ்சிக் கொண்டிருக்காமல் அரசாங்கம் விரைவுபடுத்த வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அண்மையில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சஜித் பிரேமதாச பதிலளிக்க எழுந்த தருணத்தில் அனே பிளீஸ் என்று கூறியது தொடர்பாக அவர் இவ்வாறு விமர்சித்தார். இந்த சம்பவம் கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றதாகவும் அவர் நினைவூட்டினார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்ததன் பின்னர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தம் மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்பதையும் அவர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் பண்ணை கடற்கரை பகுதியில் நீச்சலில் ஈடுபட்ட இளைஞர்களில் இருவர் உயிரிழந்துள்ள நிலையில் மேலும் இருவர் ஆபத்தான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். யாழ் நகர பகுதியை அண்டிய பகுதிகளில் வசிக்கும் நான்கு இளைஞர்கள் சிறிய படகு ஒன்றில் பண்ணை கடற்பகுதிக்கு சென்று படகிலிருந்து குதித்து கடலில் நீச்சல் அடித்த போது அவர்கள் சுழியுக்குள் அகப்பட்டு கடல் நீரில் தத்தளித்த வேளை பண்ணை பகுதியில் நின்றவர்கள் அதனை அவதானித்து யாழ்ப்பாண போலீசாருக்கு தகவல்கள் வழங்கியதுடனும் மீட்பு நடவடிக்கையிலும் ஈடுபட்டன. நான்கு இளைஞர்களையும் மீட்டு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் இரு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளன. ஏனைய இருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கான சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சி தலைவர்களுக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்களுக்கும் இடையே யாழ்ப்பாணத்தில் சந்திப்பு ஒன்று நடைபெற்றுள்ளது.
Yazhpanam Martin வீதியில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் சந்திப்பு நடைபெற்றுள்ளது. தமிழ் தேசிய கட்சிகளின் இணைந்த செயல்பாட்டை கருத்தில் கொண்டு இலங்கை தமிழரசு கட்சியின் அழைப்பின் பேரில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி குறித்த கலந்துரையாடலில் பங்கேற்றது. இந்த சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சி தலைவர்களான செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், முருகேசு சந்திரகுமார், சி ரவீந்திரா, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பொதுச் செயலாளர் நாவண்ணா ரட்னலிங்கம் ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். முல்லைத்தீவு கரதுரைப்பற்று பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட எல்லை கிராமங்களில் ஒன்றான கொக்கத்தொடுவாய் பதினைந்தாம் கட்டையில் தமிழ் மக்களின் பூர்வீக காணிகளை கொக்கலாய் முகத்துவாரத்தில் அத்துமீறி குடியேறியிருக்கும் பெரும்பான்மை இனத்தவர்கள் ஆக்கிரமிப்பு செய்யும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த ஆக்கிரமிப்பு முயற்சியை தடுப்பதற்கு கரதுரைப்பற்று பிரதேச செயலகம் உள்ளிட்ட உரிய தரப்புகள் நடவடிக்கை எடுக்க தவறினால் தாம் களத்தில் இறங்கி அபகரிப்பு முயற்சியை தடுத்து நிறுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் தெரிவித்துள்ளார். குறித்த ஆக்கிரமிப்பு முயற்சி தொடர்பில் நேரடியாக பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தின் செம்மணி பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த அணையா விளக்கு போராட்ட நினைவு தூவி இனம் தெரியாத விசமிகளால் மீண்டும் உடைத்து எறியப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி மீதான இருள் நீங்கவும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் விடயத்திற்கு சர்வதேச நீதி கோரியும் யாழ்ப்பாணத்தின் செம்மணி பகுதியில் அணையா விளக்கு போராட்டம் மக்கள் செயல் எனப்படும் தன்னார்வ இளைஞர்களினால் ஏற்பாடு செய்யப்பட்டது. அங்கு கடந்த ஜூன் மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் அணையா விளக்கு ஏற்றும் சிறு தூவி அமைக்கப்பட்டு அதில் தீபம் ஏற்றப்பட்டது. இந்த நிலையில் குறித்த அணையா விளக்கு தூவி கடந்த அக்டோபர் மாதம் அடித்து நொறுக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டது. இதன் பின்னர் அணையா விளக்கு தூவி புனரமைப்பு பணிகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்றைய தினம் மீண்டும் அணையா விளக்கு போராட்ட நினைவு தூவி இனந்தெரியாத விசமிகளால் உடைத்தெறியப்பட்டுள்ளது. இச்சம்பவம் மக்கள் மத்தியில் பெரும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத சொத்து குவிப்பு என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் நபரொருவரின் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் உள்ள வீட்டிலேயே போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினர் சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் போலீசாரால் பெற்றுக்கொள்ளப்பட்ட தேடுதல் அனுமதிக்கு அமைய குறித்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த சிலருக்கு எதிராக யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வழக்கு பதிவு செய்துள்ளன. இதன் ஒரு கட்டமாக குறித்த நபரின் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டதாக போலீஸ் தகவல் தெரிவிக்கின்றன.
எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்த கண்டாவளை பிரதேச செயலக ஊழியர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி கண்ணகி நகர் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையான பரமானந்தன் கிருபாகரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் கண்டாவளை பிரதேச செயலகத்தின் அலுவலக உதவியாளராக பணியாற்றி வந்துள்ளார். கடந்த ஐந்தாம் திகதி குறித்த நபருக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் தர்மபுரம் பிரதேச வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெற சென்றபோது இவரின் குருதி மாதிரி பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே அவருக்கு எலிக்காய்ச்சல் இருப்பது இனங்காணப்பட்டது. இதையடுத்து அவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையிலேயே அவர் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பொதுமக்கள் கொதித்தாரிய நீரை மட்டுமே பருகுமாறு அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமல் விஜயசிங்க கோரிக்கை விடுத்துள்ளார். மழைக்காலம் முடிந்து வெளியேறுவதால் டெங்கு, எலிக்காய்ச்சல் போன்ற நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதால் கொதித்தாரிய நீரை மட்டுமே பருகுமாறு கோரியுள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் வயிற்றுப்போக்கு போன்ற நீர் மூலம் பரவும் நோய்களை தடுக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் சமீபத்திய அனர்த்த நிலைமை காரணமாக சில பகுதிகளில் தொற்று நோய் நிலைமை உருவாகும் அபாயம் உள்ளது. நாடு முழுவதிலும் ஒரு வகையான virus காய்ச்சல் நிலைமை பரவி வந்த ஒரு காலகட்டத்தில் தான் இந்த அனர்த்த நிலைமையை நாம் எதிர்கொண்டோம். இதனால் இந்த virus நிலைமை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது என்றும் வைத்தியர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு ஏறாவூர் காவல்துறை பிரிவின் கீழுள்ள தாமரைக்கேணி பகுதியில் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்ற வீதி விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். நாற்பத்தி ஆறு வயதுடைய குறித்த பெண் தனது பத்து வயது மகனுடன் அவருடைய சகோதரியின் உந்துருளியின் பின்பக்கத்திலிருந்து பயணித்த வேளை வேகமாக வந்த பிக்கப் வாகனத்தால் மோதுண்டு சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்துள்ளார். சம்பவ இடத்திலேயே குறித்த பெண் உயிரிழந்ததாகவும் அவருடன் உந்துருளியில் பயணித்த அவரது சகோதரியும் மகனும் படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக விபத்தை ஏற்படுத்திய பிக்கப் வாகனத்தை கைப்பற்றிய ஏறாவூர் காவல்துறையினர் பிக்கப் வாகன சாரதியை கைது செய்துள்ளதுடனும் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையை உலுக்கிய இயற்கை பேரிடரால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி பதினொன்றாக அதிகரித்துள்ளது. மேலும் இருநூற்றி பதிமூன்று பேர் காணாமல் போயுள்ளனர் என்று அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த இருபது லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் முப்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு பேர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளன.
நாலாயிரத்தி முன்னூற்றி ஒன்பது வீடுகள் முழுமையாகவும் அறுபத்தொன்பதினாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஐந்து வீடுகள் பகுதியளவிலும் சேதம் அடைந்துள்ளது என்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தால் நேற்றைய தினம் வெளியிடப்பட்ட தகவலில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பு நான்காவது ஆண்டை நெருங்கி வரும் நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உக்ரைனின் ஆயுத படைகளில் அதிக பெண்கள் பணியாற்றி வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எழுபதனாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் உக்ரைன் இராணுவத்தில் பணியாற்றி வருகின்றன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டை விட இருபது சதவீதம் அதிகமாகும் என்றும் உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி வழங்கிய சமீபத்திய மதிப்பீடுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்யாவின் முழு அளவிலான படையெடுப்பிலிருந்து நாற்பத்தி ஐயாயிரம் வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளன மற்றும் குறைந்தது மூன்று லட்சத்தி தொள்ளாயிரம் பேர் காயமடைந்துள்ளன. இதனால் ஆண் இராணுவ வீரர்களின் பற்றாக்குறையால் கடந்த சில மாதங்களாக இராணுவம் அதன் ஆட்சேர்ப்பு பணிகளை பெண்களுக்கு ஏற்றவாறு வடிவமைத்துள்ளது. கனடாவின் வேலை சந்தை நவம்பர் மாதத்தில் பொருளாதார நிபுணர்களை மீண்டும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. ஒரே மாதத்தில் ஐம்பத்தி நாலாயிரம் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேலை இழப்பு ஏற்படும் என முன் கணிக்கப்பட்ட நிலையில் எதிர்பாராத வகையில் வேலை வாய்ப்புகள் அதிகரித்துள்ளன. அக்டோபர் மாதத்தில் ஆறு தசம் ஒன்பது சதவீதமாக இருந்த வேலையின்மை வீதம் நவம்பர் மாதத்தில் ஆறு தசம் ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளது. இருபத்தாறாயிரம் பேர் தொழிலாளர் சந்தையிலிருந்து வெளியேறியதே இந்த குறைவுக்கான முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. செப்டம்பர் முதல் நவம்பர் மாதம் வரை மொத்தமாக ஒரு லட்சத்தி எண்பத்தோராயிரம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகியுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவில் வெள்ளத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தை கடந்துள்ளதுடனும் நூற்றுக்கணக்கானவர்களை காணவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த வாரம் மலாக்கா ஜலசந்தியில் உருவான சூறாவளியால் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் அழிந்துள்ளன. இது தென்கிழக்கு ஆசியா நாட்டின் சில பகுதிகளில் மழை மற்றும் மண் சரிவை ஏற்படுத்தியது. இந்தோனேசியாவில் ஏற்பட்ட வெள்ளம் அண்மைய வாரங்களில் ஆசியாவை தாக்கிய பல தீவிர வானிலை நிகழ்வுகளில் ஒன்றாகும். மேலும் இலங்கை, தாய்லாந்து, மலேசியா மற்றும் வியட்நாமின் ஒட்டுமொத்த உயிரிழப்புகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தை எட்டியுள்ளது. இந்தோனேசியாவின் மிக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஒன்றான ஆச்சே தமியாங்கில் வெள்ளத்தால் பல கிராமங்கள் முற்றிலுமாக நீரில் மூழ்கி வாழ்விடங்கள் அடித்து செல்லப்பட்டதாக உயிர் பிழைத்தவர்கள் தெரிவித்துள்ளனர்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.